Hallelujah. Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாக, சபையாக, விசுவாசிகளாக இன்றைக்கு நாம் ஒன்று கூடி கர்த்தரை ஆராதிக்க பாட கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த 6ஆம் மாதத்தில் முதல் வாரத்தில் நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணினபடி விசுவாசத்தின் மாதமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் விசுவாசித்து இந்த காலவேளையிலே கர்த்தரை ஆராதிப்பதை குறித்து வேதத்தில் இருக்கிற வாக்குத்தத்தத்தை வாசித்து நாமும் அதை அந்த வார்த்தையின்படி நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது பெரிய மாற்றத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 5ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். அல்லேலூயா. நானோ என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ சத்துருக்கள் சூழ்ந்திருந்தாலும் நானோ என்று அவரை வித்தியாசப்படுத்துகிறார். அவரை சுற்றிலும் எத்தனை ஆபத்து பொல்லாப்புகள் வந்தாலும் நானோ என்று சொல்லி அவர் தன்னை அதற்கு மேலாக அவர் விலக்கி தேவனுடைய உறவுக்குள் தன்னை அர்ப்பணிக்கிறார். பிரியமானவர்களை, நாம் யார்? தேவனுடைய பிள்ளைகள். நாம் தேவனை ஆராதிக்கிற, தேவனை மகிமைப்படுத்துகிற சந்ததிகளாக இருக்கிறோம். நாம் வித்தியாசப்பட வேண்டும். காரணம் என்ன? உமது மிகுந்த கிருபையினால் நம்முடைய ஆலயத்துக்குள் பிரவேசிப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் சாதாரணமாக ஆலயத்துக்குள் பிரவேசிக்க முடிய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிற. இன்றைக்கு குடும்பங்கள் முழுமையாய் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்குள் பிரவேசிப்பது மிகப்பெரிய ஒரு சிலாக்கியம். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்களுக்கும் எனக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய கிருபையினாலே நாம் ஆலயத்துக்குள் ஏன் பிரவேசிக்க வேண்டும்? அவருடைய பரிசுத்த சந்நிதிக்கு நேராய் பயபக்தியோடு பணிந்து கொள்ளணும். ஆசரிப்பு கூடாரத்திலே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஆசாரியன், பிரதான ஆசாரியன் உள்ளே பயபக்தியோடு பிரவேசித்து ஆராதனை பலிகளை செலுத்துவான். இன்றைக்கு நாம் பணிந்து ஆராதிப்பதற்கு தேவனுக்குரிய பயபக்தி நம்மத்தில் இருக்க வேண்டும். தேவன் சர்வ வல்லவர், பரிசுத்தர், மகா பரிசுத்தர். அவருக்கு முன்பாக நாம் பணிந்து கொள்வது மிகப்பெரிய ஒரு தாழ்மையின் அடையாளம். அதன் நிமித்தம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நாம் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உமது மிகுந்த கிருபையினால் என் குடும்பத்தை எல்லாம் ரட்சித்து நாங்கள் உமது ஆலயத்துக்கு வந்து குடும்பமாய் ஆராதிக்க ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லுங்க. ஒருவேளை பிரச்சனை, போராட்டம், வேதனை, கண்ணீர், துக்கம், பாடுகள் எதுவாக இருந்தாலும் நானோ என்று சொல்லி தாவீது தன்னை வேறு பிரித்து காட்டினது போல நாம் இன்றைக்கு வேறு பிரித்து கர்த்தருடைய பிள்ளைகளாக எல்லா சமயத்திலும் அவரை பயபக்தியுடன் ஆராதிக்கிறவர்களாக ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் நிறைந்த கர்த்தாவே, 6ஆம் மாதத்தில் முதல் வாரத்திலே கூடி வரச் செய்தவரே, இந்த காலை வேளையிலே நானோ என்று சொல்லி தாவீது எல்லா சூழ்நிலையும் தன்னை வேறு பிரித்து உமது கிருபையினாலே ஆலயத்துக்குள் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை பெற்றது போல நாங்களும் இந்த காலை வேளையில் உமது கிருபையினாலே உமது சமூகத்தில் நிற்கிறோம். கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில் ஒவ்வொரு குடும்பத்தையும் முழு ரட்சிப்புக்கு ஆண்டவரே நீர் தாமே சந்திக்கும்படி உம்முடைய கிருபை அனுப்பும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தாமே சந்தித்து விடுவித்து ஆசீர்வதித்து ஆண்டவரே உமது நாமத்துக்கு பயபக்தியோடு உம்மை ஆராதிக்கிற ஜனமாய் நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாங்கள் பாடுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். நீர் செய்த எல்லா நன்மைகளை, 5 மாதம் செய்த நன்மைகளை நினைத்து உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முழு குடும்பமும் ஆண்டவரே உம்முடைய ஆலயத்துக்கு நேராய் வந்து பணிந்து உம்மை ஆராதிக்கிற சந்ததிகளாக மாற்றும்படி ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்தில் எல்லா தடைகளையும் மாற்றும், எல்லா சூழ்நிலைகளிலிருந்து விடுதலையாக்கும். உம்முடைய ஆலயத்துக்கு நேராய் கடந்து வருகிற ஸ்லாக்கியம் உம்முடைய கிருபையினாலே ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், அல்லேலூயா. உம்மை சேவிக்கிற சந்ததிகளாக, உம்மை பாடுகிற ஆராதிக்கிற சந்ததிகளாக ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இதுவரை போராடி கொண்டிருக்கிற எல்லா சத்துருக்களையும் பிரிவினைகளையும் ரட்சிக்கப்படக்கூடாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் ஒவ்வொருவரை விட்டும் குடும்பத்தை விட்டு எடுத்து போட்டு மிகுந்த கிருபையினாலே ஒவ்வொருவரையும் உம் பக்கம் சேர்த்து கொள்ளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே எல்லா நிலையிலும் உயர்த்தி ஆண்டவரையும் இன்னும் ஆராதிக்க உதவி செய்யும். கன மகிமை துதி செலுத்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த 6ஆம் மாதம் முழுவதும் கர்த்தர் ஆசீர்வதித்து நாங்களுமே ஆராதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாக நாம் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் ஆராதிப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.